ஒரு சிறிய தூக்க கலக்கத்தில்தான் தோளில் தட்டப்பட்டது. திடீரென்று திடுக்கிட்டு எழுந்தேன். விமான பணிப்பெண் சீட் பெல்ட்டை இறுக்கிக் கொள்ளும்படி கோரிக்கையும் விமானம் கரிப்பூர் விமான நிலையத்தில் தரையிறங்கப் போகிறது என்ற எச்சரிக்கையும். மேகக்கூட்டங்களை உரசிக்கொண்டு இயந்திர பறவை தாழ்ந்து பறந்தது. நாட்டிற்கு, பசுமைக்கும் வயலுக்கும் நடுவே, அன்பின் நாட்டிற்கு. ரன்வேயை தொட்டதும் விமானம் குலுங்கிச் சரிந்ததும் ஒன்றாக நிகழ்ந்தது. என் கண்கள் கலங்கின. பிரியமானவர்களின் முகங்கள் மனதில் நிழலாடின. வெளியில் வரவேற்க வந்தவர்களின் கூட்டம். ஆரவார கூச்சல்களுக்கு இடையில் நான் கண்களை ஓடவிட்டேன். ஜைனபிற்கு உடல்நிலை சரியில்லாததால் அவளை எதிர்பார்க்கவில்லை. பரிசித முகங்கள் ஒன்றும் தென்படவில்லை. டாக்ஸிக்காரர்களின் சத்தத்தை தவிர்த்து நான் பார்த்து கொண்டு நின்றேன். சிறிது நேரம் கழித்து தூரத்திலிருந்து ஓடி மூச்சிறைக்க வரும் ஜைனபின் மூத்த சகோதரன் ராஷிதும் மற்றவர்களும். நாங்கள் கொஞ்சம் தாமதமாகிவிட்டோம் மச்சான். டிராஃபிக்கில் மாட்டிக்கொண்டோம். நான் ஒன்றும் பேசவில்லை. சுமார் 1.5 மணி நேர பயணம் முடிந்து மலப்புரத்தில் உள்ள வீட்டை அடைந்தேன். எல்லோரும் வாசலில் காத்திருக்கிறார்கள். ஜைனபை மட்டும் அங்கே எங்கும் காணவில்லை. நான் நேராக அவள் படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தேன். என்னைக் கண்டதும் அவள் கட்டிலில் இருந்து எழ முயற்சி செய்தாள். நான் மெதுவாக பிடித்து எழச் செய்தேன். கைப்பிடித்து சலாம் சொன்னேன். அந்த வலிகளுக்கு மத்தியிலும் அவள் என்னை பார்த்து புன்னகைத்தாள். நான் அவளது நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தேன். போனில் சொல்ல கேட்டதை விட உடல் மெலிந்திருக்கிறது. வயிறோ இயல்பை விட அதிகமாக வீங்கியிருக்கிறது. 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு மக்காவிலிருந்து பிரியும்போது இருந்ததை விட மிகவும் இளைத்துப் போயிருந்தாள். பரஸ்பரம் நாங்கள் ஒரு நிமிடம் கண்களை பார்த்து நின்றோம். இருவருக்கும் பேச ஒன்றுமில்லை, ஆனால் ஏதேதோ பேசவும் இருக்கிறது. உணவு முடித்து லேசாக கண்ணயர்ந்தேன். திடீரென்று ஒரு சத்தம் கேட்டு லைட்டை போட்டு பார்த்தபோது ஜைனப் ஒரு கப்பில் வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தாள். குழகுழப்பான ஒரு தரம் திரவம் அது. மறுநாள் காலையிலேயே நாங்கள் மெடிக்கல் காலேஜுக்கு போனோம். கையிலிருந்த எல்லா ரிசல்ட்டுகளையும் அங்கே காட்டினோம். 2 டாக்டர்கள் பார்த்துவிட்டு வெளியே வந்து கேட்டார்கள், மனைவிக்கு கர்ப்பம் உண்டா? நான் ஆடிப் போய்விட்டேன். இல்லை, நான் சொன்னேன். சார், நான் 1.5 வருஷமா சவுதியில இருந்தேன். நேத்துதான் வந்தேன். மனைவிக்கு வயித்துல கேன்சர். ஓஹோ. நீங்கள் நோயாளியையும் கூட்டிக் கொண்டு போய் இந்த டெஸ்டுகளை செய்து ரிசல்ட்டோடு வாருங்கள். Urine blood scanning, எல்லாம் எழுதி தந்துவிட்டு அவர்கள் அடுத்த நோயாளியை பார்க்கப் போனார்கள். மாலைக்குள் எல்லா ரிசல்ட்டுகளும் கிடைத்தன. அவர்கள் மீண்டும் பரிசோதித்துவிட்டு சொன்னார்கள், சிறுநீர் போகாத பிரச்சனை இருக்கு. டியூப் போட வேண்டியிருக்கும். மருந்து கொடுத்தால் சரியாகிவிடும். வீட்டிற்கு வந்த நாள் முதல் ஜைனபின் வலியால் துடிக்கும் அழுகுரல் காதுகளில் வந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. 2 நாட்களுக்குப் பிறகு அருகிலுள்ள ஹெல்த் சென்டரின் பாலியேட்டிவ் கேர் போய் விபரம் சொன்னோம். அங்கிருந்த சிஸ்டர் வீட்டிற்கு வந்து வயிற்றை தொட்டு பார்த்துவிட்டு சொன்னார், இதில் நிறைய நீர் இருக்கிறது. நீங்கள் மெடிக்கல் காலேஜ் பாலியேட்டிவ் கேரில் போய் அங்கிருந்து நீரை குத்தி எடுக்க வேண்டும். இங்கிருக்கும் டாக்டர்களுக்கு இதெல்லாம் தெரியாதது கொண்டான. சிகிச்சை இப்பொழுதெல்லாம் சமூக சேவையிலிருந்து பிசினஸாக மாறிவிட்டதே. மெடிக்கல் காலேஜ் பாலியேட்டிவ் கேருக்கு போனோம். வயிற்றின் 2-3 பாகங்களில் குத்தி பார்த்தும் நீர் கிடைக்கவில்லை. ஸ்கேனிங் சென்டரில் போய் இடத்தை குறித்து வாங்கி வந்த போழைக்கும் பிபி குறைவாக இருந்ததால் அன்று நீரை எடுக்கவில்லை. மறுநாள் காலையிலேயே 4 லிட்டர் நீரை குத்தி எடுத்தார்கள். அப்பொழுதே வயிறு பாதியாக குறைந்துவிட்டது. நீர் வடிந்ததும் வயிற்றில் இருந்த கேன்சர் செல்கள் பெரிதாக புடைத்து நிற்பதை காண முடிந்தது. இதிலிருந்து எனக்கு ஒன்று புரிந்தது. மெடிக்கல் காலேஜில் உள்ள சில டாக்டர்களுக்கு ஒரு ஹெல்த் சென்டர் நர்ஸின் அளவுக்கு கூட விபரமில்லை. நீர் குத்தி எடுக்கும் நாட்களில் வாந்தி சற்று குறைவாக இருக்கும். வயிற்றில் நீர் கூடும்போது அது வாந்தியின் ரூபத்தில் வெளியே வரும். நீர்க்கால்களுக்கும் பரவியது. வலி நிவாரணிகள் கொடுத்தாலும் சில சமயங்களில் வலிக்கு நிவாரணம் இருக்காது. அலறல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நான் பலமுறை யோசித்தேன். 1.75 வருடமாக அவளிடமிருந்து மறைத்து வைத்த நோயைப் பற்றி இனி சொல்ல வேண்டும். டாக்டர்தான் சொன்னார், நோயை அறியாமல் எவ்வளவு தூரம் போகிறார்களோ அவ்வளவு நல்லது என்று. இந்த 1.75 வருடத்தில் 38 கீமோ எடுத்திருக்கிறாள். ஆனால் இனியும் மறைத்து வைத்தால் மரண வேதனை வரும்போது அவளால் திக்ர் இறைநாமம் சொல்ல முடியாது. திக்ர் சொல்லி மரிக்கதௌபா பாவ மன்னிப்பு செய்ய வசியத் இறுதி விருப்பம் சொல்ல. இவையெல்லாம் ஆதாயங்கள். நான் நோயைப் பற்றிச் சொல்ல தீர்மானித்தேன். அன்றும் வழக்கம்போல் 4 லிட்டர் நீரை குத்தி எடுத்தார்கள். டாக்டர் அமீர் அலி என்னை அழைத்துச் சொன்னார், உங்கள் மனைவி மிகவும் கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் போய்க் கொண்டிருக்கிறார். அதாவது கேன்சரின் கடைசி ஸ்டேஜான ஃபோர்த் ஸ்டேஜ். துஆ பிரார்த்தனை செய்யுங்கள். வலி இல்லாமல் அல்லாஹ் விரும்புவது நடக்கட்டும். நான் முற்றிலும் தளர்ந்து போனேன். அன்று மதியம் கழிந்து நாங்கள் இருவரும் மட்டுமே அறையில் இருக்கிறோம். நான் அவள் அருகில் சென்று அமர்ந்தேன்.
என்னிட்டு கேட்டேன், ஜைனப் உனக்கு சாக பயமாயிருக்கா? நான் சாக பயந்து என்ன ஆகப் போகுது? என்றைக்காவது ஒரு நாள் சாக வேண்டியவங்கதானே. பின்னே கொஞ்ச காலம் கூட உங்களோட இங்கே வாழணும்னு ஆசை. அதுவும் அல்லாஹுவோட அருள் இருந்தா மட்டும். இதை சொல்லி முடித்ததும் அவளை கட்டியணைத்து சிறிது நேரம் அழுதேன். கடைசியாக நான் கேட்டேன், ஜைனப்புன்னோட அசுகம் என்னன்னு உனக்கு தெரியுமா? ஆவலுடனும் சற்றே பயத்துடனும் என் முகத்தை பார்த்தாள். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் எனக்கு மரணம் நிச்சயம். எனக்கு கேன்சரா? நான் மெதுவாக அவள் முகத்தை என் முகத்தோடு நெருக்கியாம் என்பது போல் முணுமுணுத்தேன். அவள் என் முகத்தை விலக்கிவிட்டு எழுந்து அமர்ந்தாள். பின்பு சிறிது நேரம் என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு அவள் என் முகத்தை தன் முகத்திற்கு நேராக இழுத்துச் சொன்னாள், சந்தோஷம். இப்போதாவது நான் தெரிந்து கொண்டேனே. அதன் பிறகு அவள் வீட்டைப் பற்றியோ குழந்தைகளைப் பற்றியோ எதுவும் பேசவில்லை. ஒருமுறை மூத்த மகன் ஃபைசலை அருகில் அழைத்து அமர வைத்து கட்டியணைத்துச் சொன்னாள், மோனே, நல்ல பையனா வளரணும்டா. 5 வேளையும் தொழுகையை கைவிடக் கூடாது. உன்னோட உம்மாக்களுக்கு உன்னிடம் இது மட்டும்தான் சொல்ல இருக்கு. வலிக்கான மார்பின் மாத்திரைகள் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. பல சமயங்களில் நினைவு தப்பத் தொடங்கியது. அப்போதுதான் அவள் முதன்முதலாக அல்லாஹ்விடம் துஆ செய்தாள், நினைவை இழக்கச் செய்து என்னை பூமியில் போட்டுவிடாதே இறைவா என்று. ஒருமுறை கூட அவள் நோயைப் பற்றி புகார் சொல்லவில்லை. ஆனால் நினைவு தப்பத் தொடங்கிய போதுதான் ஒரு நல்ல நாளில் உன்னிடத்தில் என்னை அழைத்துக்கொள் அல்லாஹ் என்று பிரார்த்தித்தாள். நாட்கள் செல்லச் செல்ல வாந்தியும் வலியின் தீவிரமும் கூடிக்கொண்டே வந்தன. இப்போது ஆம்புலன்ஸில்தான் காலேஜுக்குப் போகிறாள். 2 வருடங்களுக்கு முன்பு வரை ஓரளவுக்கு அழகாக இருந்த என் ஜைனப் தானா இது என்று நான் துக்கத்துடன் பார்த்து நின்றேன். இப்போது 48 நாட்களில் 43.5 லிட்டர் நீர் அவள் உடலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் நாட்களில் மஞ்சளாக இருந்த நீர் இப்போது சிவப்பு நிறத்தில் வரத் தொடங்கியுள்ளது. ஒரு ஊற்று போல அது நிறைந்தபடியே இருக்கும். அன்று மதியமாகும்போது இடது காலில் நல்ல வலி. வலிக்கான மாத்திரை கொடுத்தும் இன்ஜெக்ஷன் போட்டும் வலி குறையவில்லை. அது அலறலாக மாறியது. மதியம் கடந்தும் வலிக்கு நிவாரணம் இல்லாத போது நான் மிகவும் மதிக்கும் உஸ்தாத் ஆசிரியர் ஒருவரை அழைத்தேன். உடனே அவர் திக்ர் சொல்லிக் கொடுக்கச் சொன்னார். சிறிது நேரம் நான் அவள் காதில் திக்ர் ஓதினேன். மாலை 4 மணியளவில் வலி வலது காலுக்கு மாறியது. வீட்டிலிருந்து குழந்தைகளும் உறவினர்களும் எல்லோரும் வந்திருந்தனர். 7 மணியளவில் எல்லோரும் குரான் ஓதி துஆ செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினர். மனைவியுடன் நானும் உம்மாவும் அக்காவும் மட்டுமாகினோம். வலி மீண்டும் கூடியபோது ஜைனபிடம் கேட்டேன், இப்போது எங்கே வலிக்கிறது? இப்போது வயிற்றில் என்ற பதில்தான் கிடைத்தது. எனக்கு அபாயம் தெரிந்தது. வலி கூடி கூடி அழுகை சத்தமான போது நான் டாக்டரை அழைக்கப் போனேன்.
திடீரென்று பக்கத்து ரூமில் இருந்த இளைஞன் ஓடி வந்து சொன்னான், உங்களை சீக்கிரம் வரச் சொன்னாங்க. நான் ஓடி ரூமுக்கு வந்தபோது மனைவி ஒவ்வொரு மூச்சுக்காகவும் ஆழமாக இழுக்கும் காட்சியும் கூடவே ஒவ்வொரு மூச்சு இழுக்கும் போதும் உரத்த குரலில் திக்ர் சொல்லும் காட்சியும் தான் கண்டேன். திடீரென்று என் நிலையையும் மறந்து நான் கதறினேன். உம்மாவும் அக்காவும் திக்ர் சொல்லிக் கொடுப்பதோடு நானும் அவர்களுடன் அமர்ந்து திக்ர் சொன்னேன். மூச்சுக்கான அந்த போராட்டம் 10 நிமிடங்கள் வரை தொடர்ந்தது. அப்போது ஒருமுறை ஆழமாக மூச்சை இழுத்தபடி எங்கள் மூவரையும் மாறி மாறி பார்த்தாள். அவளும் உறுதி செய்துவிட்டாள் போகிறாள் என்று. பயணம் சொல்லும் பார்வை. பிறகு மெதுவாக மெதுவாக இதய துடிப்பு நின்றது. அப்போதும் என் பிரிய மனைவியின் நாவு அசைந்து கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் உரக்கலா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமில்லை என்ற வார்த்தையிலிருந்து கடைசியாக அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தையை உச்சரித்துக் கொண்டிருந்தது. அந்த மரண வேதனையிலும் அதை பொருட்படுத்தாமல் திக்ர் சொல்வதைக் கண்டபோது அந்த துக்கத்திலும் எனக்கு ஆச்சரியம்தான் ஏற்பட்டது. டாக்டர் வந்து நாடியை பரிசோதித்தார். பின்பு துக்கத்துடன் தலையசைத்தபடி என்னிடம் சொன்னார், போயிட்டாங்க. சஃபர் மாதத்தை அர்த்தமுள்ளதாக்கி அந்த 14ஆம் இரவில் 2015 நவம்பர் 25 அன்று இரவு காலை 7:45 அவள் பயணமாகிவிட்டாள். நான் என் முழு பலத்தையும் திரட்டி கட்டிலை பிடித்து நின்றேன். வீட்டிற்கு வந்ததும் சிறிய 4 வயது மகன் ஓடி வந்து தோண்டிக் கொண்டே கேட்டான், உப்பாச்சி உம்மாச்சி எங்கே போனாங்க? நான் தைரியத்தை வரவழைத்து அவன் கன்னத்தில் முத்தமிட்டு சொன்னேன், உம்மா சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க மோனே. அவன் சமாதானத்துடன் திரும்பி நண்பர்களுடன் விளையாடப் போனான். பின்னீடும் பலமுறை அவளது கபர் சமாதி அருகே போகும்போது அவனும் கையில் தொங்கிக் கொள்வான். அப்போதும் அவனது சந்தேகம், இதுதான் உம்மாச்சி சொர்க்கத்திலா இருக்காங்க? ஆமாம் என்று தலையாட்டிவிட்டு நான் முணுமுணுப்பேன். நினைவில் கொள்ளுங்கள், நாமும் நமது மரணமும் ஒரு நெஞ்சுவலியின் தூரத்தில்தான் இருக்கிறோம்.